ஹலோ எவ்ரிஒன், நடிகை ரம்யா பாண்டியன் மாப்பிள்ளையிடம் வரதட்சணை வாங்கினாரா? வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். நடிகை ரம்யா பாண்டியன் தமிழ் சினிமாவில் ஜோக்கர் உள்ளிட்ட சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவர் படங்களை விட சின்ன திரை நிகழ்ச்சிகள் மூலம்தான் அதிகம் பிரபலமானாங்க. Cook with Comali, Bigg Boss போன்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பிரபலமாகியிருந்தாங்க. அவர் கடந்த வருடம் தனது காதலர் லவல் தவான் என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. வழக்கமாக பெண் வீட்டார் தான் மாப்பிள்ளைக்கு வரதட்சணை கொடுப்பாங்க. ஆனால் இந்த திருமணத்தில் அப்படியே தலைகீழாக நடைபெற்றிருக்கு. மாப்பிள்ளை வீட்டார் தான் வரதட்சணை கொடுத்திருக்காங்களாம். அந்த விஷயம் தான் ரம்யா பாண்டியனின் அம்மாவே ஒரு பேட்டியில கூறியிருக்காங்க. திருமணத்திற்கு முன்பே லட்சங்களில் ஒரு பெரிய தொகையை கொடுத்து அதற்கு நகை வாங்கி கொடுக்கும்படி மாப்பிள்ளை வீட்டில் கூறினார்களாம். ஆனால் திருமணத்திற்கு தாங்கள் பெரிதாக எந்த செலவும் செய்யவில்லை என ரம்யா பாண்டியனின் அம்மா கூறியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.